ஹாய் ஆல், இது சாட்டர்டே மார்னிங் ஒரு சிம்பிளாக ஒரு vlog உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் ப்ராப்பராக எடுக்க முடியலங்க. ஸோ அந்தளவுக்கு வரல. ஸோ மார்னிங் வந்து 3:30க்கு தஹஜ்ஜுத் முடிச்சுட்டு அப்படியே ஒரு காஃபி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. எலியா எழுந்துட்டு நான் தூங்கலை. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி வித் தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். அதை முடிச்சுட்டு டெய்லி எங்கள் வீட்டு வாசலில் நிறைய பேர்ட்ஸ் வர்றதுனால பேர்ட்ஸோட எச்சம் வந்து நிறைய. ஸோ அதனால் கண்டிப்பாக கழுவிட்டே ஆகணுன்ற மாதிரி இருக்கும். ஸோ ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு காலையிலேயே ரோஸ் கிழங்கு வந்திருந்தது, அதையும் வாங்கி வச்சுட்டு லஞ்சுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் அண்ட் சிக்கன்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் வாங்க வந்திருந்தேன். ஸோ லஞ்சு தான் இங்கே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன லஞ்ச் செய்ய போகிறேன் அப்படின்னா கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு பிரியாணி, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கணும். குஷ்பு பிரியாணி. நம்ம குஷ்பு இட்லி, குஷ்பு ஆம்லேட்னு இப்போ குஷ்பு பிரியாணியில் வந்து நிற்கிறேன் அப்படின்னு நீங்கள் யாரும் கேட்காதீங்க. ஸோ இது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். குஷ்பு நல்ல நல்ல ஒரு நல்ல அரோமாவோடு இருக்கும். ஸோ அதனால தான் இது குஷ்பு பிரியாணி. 1 கிலோ சிக்கனில் தான் பிரியாணி பண்ண போகிறேன். ஸோ அதனால் ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வதக்கிக்கிறேன். நல்ல ஒரு கோல்டன் கலர் வந்துட்டு சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்காக கொஞ்சம் சிக்கன் எடுத்திருந்தேன். அதில் தயிர், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, மிளகாய் தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவரு, மூடி லெமன் ஸ்க்யூஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். சரி, நம்ம பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாமா? முதல்ல சொன்ன மாதிரி ஒரு 1/4 கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு அதில் ஒரு 2 கப் தயிர், நல்ல கெட்டி தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு சிலர் பிரியாணி பண்ணும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அள்ளி கொட்டுவாங்க. இஞ்சி பூண்டோட ஸ்மெல்லு தான் ஹெவியாக இருக்கும். ஸோ நான் வந்து இந்த 1/4 கிலோ சிக்கனுக்கு ஜஸ்ட் கொஞ்சம் அந்த ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாகவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன் நான் பிரியாணியில் 2 பழுத்த மிளகா சேர்த்துக்கிறேன். புதினா அண்ட் கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னும் கூட குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கீ வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஆனியன் ஃப்ரை பண்ண ஆயிலையும் நான் இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஒரு மூடியை போட்டு அப்படியே வச்சுருங்க. நான் அப்படியே சைடில் வந்து ரைஸ் வந்து தனியாக வேக வச்சு தான் இந்த பிரியாணி பண்ண போகிறோம். ஒரு 80% வந்து நம்ம ரைஸை குக் பண்ணுறதுக்காக பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கிறேன். அதில் டேஸ்ட்டுக்கு உப்பு, கல்பாசி, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அன்னாசிப்பூ இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்ச சிக்கனை குக்கர்லேயோ இல்லை பிரியாணி பாட்லேயோ மாற்றிட்டு எகெயின் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வைக்கலாம். சிக்கனுன்றதுனால ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். பிரியாணியை மட்டனில் பண்ண போகிறீங்க அப்படின்னா இதே ப்ரொசீஜர் தான். ஸோ குக்கரில் மேலே லிட்டு மட்டும் கொடுத்து 3 அல்லது 5 விசில் வச்சு இறக்கிக்கலாம். சிக்கனை வேக வச்சுட்டு திரும்பும்போது இங்கே தண்ணியும் கொதிச்சிருச்சு. ஸோ நம்ம ஊற வச்சுருக்கிற ரைஸ் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 80% நம்ம ரைஸை குக் பண்ணிக்கலாம். ஹாஃப் கிளாஸ் நான் வாட்டரை சேர்த்து தான் சிக்கன் வேக வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிட்டேன். அப்படியே சைட்லேயும் தக்காளி பச்சடிக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். என்னம்மா ரைஸ் நீங்கள் தனியாக வச்சிங்க, இப்போ எல்லாத்தையும் ஒன்றா வச்சுருக்கீங்க, என்னது இது சைடில் ஏதோ மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். எஸ், என்னோடய மொபைல் பழி வாங்கிருச்சு. பாஸ் பண்ணதை ப்ளே பண்ண மறக்கலாம் இல்லை. ஸோ என்ன பிரச்சனைன்னு தெரியல, கரெக்டாக அந்த கிளிப்பிங்ஸ் மட்டும் இல்லை.
ரைஸ் ஒரு 80% குக் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த கிரேவி கூட நம்ம கீழே வந்து கிரேவி கொஞ்சம் மேலே நம்ம சிக்கன் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் அந்த மாதிரி நம்ம டபுள் லேயராக தான் வச்சுருக்கோம். இது ஒரு 10 மினிட்ஸ் தான் தம் போட்டிருக்கேன். சைட்லேயும் சிக்கன் 65க்காக பொரிச்சிட்டு ஸ்டவ் அப்படியே சிம் பண்ணிவிட்டு விசில்லாம் பண்ண வேண்டாம். ஸோ அப்படியே தம் போட்டுட்டு நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நல்லா மணக்க மணக்க குஷ்பு பிரியாணி ரெடி. லைட்டாக அப்படியே பொறுமையாக இந்த மாதிரி உடச்சி விட்டு எடுத்தாலே போதும், அடியிலேருந்து கிளறாமல். எல்லாம் சண்டே தான் நான்வெஜ் பண்ணுவாங்க. நீங்கள் சண்டே நான்வெஜ் பண்ணணுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சாட்டர்டே இந்த குஷ்பு பிரியாணி பண்ணி காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks அப்புறமா சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடுத்தது நம்ம சேனலில் என்ன ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. வேறு ஒரு நல்ல ரெசிபியோட வரேன். அது வரைக்கும் டாட்டா.